அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மண்ணுயிர்னு ஒரு இயக்கத்துலேருந்து வர்றோங்க. நாங்கள் பேராவூரணி பக்கத்தில் நாடங்காடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் எங்களுடைய பரிசோதனை நிலையத்தை வச்சுருக்கோம், லேப் வச்சுருக்கோம். விவசாயிகளுக்கு வாடல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக பல உயிரிகளை தயார் பண்ணி கொடுக்குறோம், உயிர் உரங்களை தயார் பண்ணுறோம். எங்கள் பட்டுக்கோட்டை ஏரியா வந்து ஒரு கடற்கரை ஏரியாங்க. அங்கே வந்து மண்ணில் வந்து துத்தநாகம் கம்மியாக இருக்குது மற்றும் பொட்டாஷ் கம்மியாக இருக்கிறதுனால அந்த உரங்களையும் தயார் பண்ணி பயிற்சி மட்டும் தான் கொடுக்குறோம். நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணுவதில்லை. விவசாயிகளுக்கு உற்பத்தி ட்ரைனிங் கொடுக்குறோம் மற்றும் தென்னையில் மதிப்பு கூட்டலை பற்றி கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்குறோம். இதை வந்து மூன்று வகையாக நாங்கள் பிரிக்கிறோம். ஒன்று வந்து மதிப்பு கூட்டலில் வந்து எந்த மதிப்பு கூட்டலும் சந்தைப்படுத்த முடியாதுன்னா ஃபெயிலியர் ஆகுங்க. ஸோ விற்க முடியாத ஒரு பொருளை தயார் பண்ணுறது அர்த்தமே இல்லாத விஷயங்க. அதனால வந்து குடும்பஸ்ரீ அப்படின்னா வீட்டிலேயே தயார் பண்ணி பார்க்கறது முதல் முறை. அடுத்த லெவல் குடிசை தொழில் முறையில தயார் பண்ண முயற்சிக்கிறது. அடுத்த முறை பெரிய அளவில் எந்திரங்களை வாங்கி தயார் பண்ணுறது. சரி, முதல்ல குடும்பம் வீட்டில் அளவில் செய்யறதை என்ன செய்யலாம்? நம்ம வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வர்ஜின் கோகனட் ஆயில், வர்ஜின் தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணுறாங்க. சாதாரண பாலை புழிஞ்சி ஒரு பாத்திரத்தில் காய்ச்சி வர்ஜின் தேங்காய் எண்ணெய் பண்ணுறாங்க, அது பண்ணலாம். அப்புறம் தேங்காய் பால், தேங்காய் பாலை புழிஞ்சி அது கூட ஒரு பசை, அதாவது கொத்தவரை பசையை கலந்தவங்கள அது வேற ஏதாவது ஒரு பசை கலந்து அதை வந்து பாட்டில் பண்ணி அதே விற்கலாம். அப்புறம் கொப்பரை தயார் பண்ணுறாங்க. இப்போ வந்து கேராஃபெட்டுன்னு கேரளாலேருந்து தேங்காய் பற்றாக்குறை இருக்கிறதுனால நம்ம பேராவூரணி ஏரியாவுக்கு வர்றாங்க. அவங்க வந்து கொப்பரையை கேட்குறாங்க. நம்ம விவசாயிங்க தேங்காயை தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம விவசாயிங்க கொப்பரையாக மாற்ற வேண்டும். கொப்பரையாக மாற்றுறதுக்கு லேபர் ப்ராப்ளம் வந்துருக்கு. அதனால தேங்காய் உரிக்கும் மிஷினை வாங்கினா விவசாயிகள் கேராஃபெட்டுக்கு கேரளா தேங்காய் வாங்கும் நிறுவனத்துக்கு நம்ம நேரடியாக கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம தேங்காய் வாங்கி வியாபாரி அவர் உரிச்சு அவர் கொஞ்சம் லாபம் பார்ப்பார். அதனால நீங்களே தேங்காயை உரித்து உடைத்து காய வைத்து விற்பனை செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். அப்போ உடைக்கும் போது உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணியை சுத்திகரிக்கலாம். அதுக்கான தொழில்நுட்பமும் இருக்கு. நீ தண்ணியை சுத்திகரித்து தனியாக விற்கலாம், தேங்காய் தனியாக விற்கலாம், அல்லது அதில் வினிகர் தயார் பண்ணலாம். அப்புறம் கோகோ டீ நட்டார்னா அது கொஞ்சம் கஷ்டம், அதுவும் தயார் பண்ணலாம். ஸோ ஒரு பொள்ளாச்சி நண்பர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு தேங்காயில் வந்து வர லாபமே இந்த தண்ணி தாங்க. ஒரு லிட்டர் தண்ணியை பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்க வெளியில, ஒரு கம்பெனி வாங்கிட்டு போறாங்க. ஸோ தேங்காயில் இருக்க லாபம் கிடைக்கிறத தேங்காய் தண்ணியை விற்பது தான். தேங்காய் தண்ணி பத்து ரூபாய்க்கு தான் அவர் விற்கிறாரு. ஆனால் அது வந்து பாட்டில் பண்ணி அந்த நிறுவனம் நூறு ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. அதனால விவசாயிகள் மதிப்பு கூட்டலை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் தேங்காய் தேங்காய் பவுடர் தயார் பண்ணலாம். தேங்காய் பவுடரும் வீட்டளவில் நீங்கள் வந்து மிக்சியில் தேங்காய் ஒரு சின்ன தேங்காய் துருவ மிஷின் வாங்கிக்கலாம். அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். தேங்காய் துருவி வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி அது பேக்கரி போன்ற அளவுக்கு விற்கலாம். சரி, தேங்காயை துருவி விற்கலாம். ஏன்னா தேங்காயை உடைக்கும் போது கிடைக்கும் நீரை வந்து பதப்படுத்தி விற்கலாம். அந்த நீரில் வந்து அசிட்டிக் ஆசிட் வினிகர் தயார் பண்ணலாம்.
இது மாதிரி பல வகையான மதிப்பு கூட்டல் தயார் பண்ணலாம். பெரிய அளவில் இது நீங்கள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்தால் நம்ம இதை வந்து பண்ணலாம், இதை என்னால் விற்க முடியும்னா அடுத்த லெவலுக்கு போங்க. அதுக்கு பேரு காட்டு குடிசை தொழில் முறைன்னு பேர். அதுக்கு வேண்டிய சின்ன சின்ன மிஷின்கள் ஒரு ஐந்து லட்சம் பத்து லட்சங்குள்ள ஒரு மிஷினை வாங்கி தயார் பண்ணலாம். இதுக்கு அரசாங்கம் பிஎம்எஃப்ஐ என்ற ஸ்கீமில் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரை மானியம் கொடுக்குறாங்க. அதே வாங்கி உயர் பண்ணலாம். இதில் உங்களுக்கு நல்லா வியாபாரம் நல்லா பெருக்கிச்சுன்னா நீ அடுத்த லெவலுக்கு போகலாம், பெரிய பெரிய மிஷினை வாங்கலாம். உங்கள் நிப்டம் பண்ணுற இடங்கள்ல நீங்கள் ஆரம்ப நிலையில நீங்கள் எந்த வித மிஷினும் வாங்க வேண்டாம். அதுக்கு தொழில் காப்பகம் என்ற ஒரு முறை இருக்குங்க. அதாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், சாஸ்திரா யூனிவர்சிட்டி, நிப்டம் தஞ்சாவூர், வாழை தேசிய வாழை வாழை ஆராய்ச்சி நிலையம் திருச்சி, இவங்கெல்லாம் வந்து மிஷினரி வச்சுருக்காங்க. இந்த எந்திரங்களை வாடகைக்கு கொடுக்கிறார்கள். இப்போ ஒரு மிஷின் வாங்கணும்னா பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மிஷினை வந்து நீங்கள் வந்து வாங்கினா நஷ்டமாச்சுன்னா கஷ்டம் இல்லையா? அதனால நீங்கள் வந்து இந்த தொழில் காப்பகத்தில் இருக்கும் எந்திரங்களை வாடகைக்கு வாங்கி உற்பத்தி செய்து நன்றாக வந்தால் பிறகு நீங்கள் பெரிய அளவில் தொழிலை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி சந்தேகம் வந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய number nine double four double two double two three double six. Raju Manniyur. வணக்கம். போதுங்களா?